Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. Yercaud bus ஸ்டாண்டில் தாங்க இருக்கேன். சேலம் எப்படி போகிறதுன்ற ட்ராவல் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஏற்காடை சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஏற்காடு பேருந்து நிலையத்திலேயே கார், ஆட்டோ, பஸ்ஸஸ் எல்லாமே வந்து உள்ளேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக ஒரு பல்காக வந்து சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட் சுற்றியே உங்களுக்கு நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. சேர்வராயன் திருக்கோயில்லாம் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு பக்கோடா ஹில்ஸ் பாயிண்ட் இருக்குது, லேடிஸ் வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. இங்கேருந்து அண்ணா கார்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டருங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த சூரியன் அஸ்தமனம் ஆகிறது. சன்ரைஸ் எப்படி சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி சூரியன் மறையிறதும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க அண்ணா கார்டன். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் லேக்கு. மார்னிங்லேருந்து ஒரு நல்ல வைபாக இருந்தது. இந்த லேக்கில் எல்லாமே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தோம். நீங்களும் ஏற்காடு வரும்போது மறக்காமல் ஒன் டேயில் ஒரு 4 டூரிஸ்ட் பிளேஸாவது கவர் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது படகு இல்லம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. ஓகே வியூவர்ஸ், மெயின் ஏற்காடு டவுன்லேருந்து நம்ம கீழே இறங்கிட்டோம். இங்கேருந்து சேலம் பார்த்தீங்கன்னா 29 கிலோமீட்டர்ஸுங்க. மார்னிங் ஏறினதை விட ஈவினிங் இறங்கும்போது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே இறக்கம் தானே ஈஸி. ஏற்காடில் நீங்கள் பஸ்ஸில் வர்றதா இருந்தால் குறைஞ்சது ஒரு 4 டூரிஸ்ட் பிளேஸை தான் சுற்றி பார்க்க முடியும். இதுவே நீங்கள் 2 நாள் தங்கி சுற்றி பார்க்குறதா இருந்தால் நிறைய இடங்களை சுற்றி பார்க்கலாங்க. அவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸும் இங்கேயே இருக்குது. இப்போ கிராஸ் பண்ணுறது பரணர் வளைவு.
Yercaud to Salem 52 rupees. இங்கேருந்து சேலம் போகிறதுக்கு உங்களுக்கு வேறு வழியிலையும் பஸ் வசதி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. அதை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. இதுதான் உங்களுக்கு ஷார்ட்டான பஸ்ஸு. ஏலகிரி மலை ஏறும்போது எப்படி ஒவ்வொரு நாட்டு தலைவர்களோட வளைவோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக திரும்புறது கம்பர் வளைவுங்க. ஏற்காடில் உங்களுக்கு ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா நிறையவே சுற்றி பார்க்கலாம். பஸ்ஸில் வந்தாலும் நீங்கள் ஜாலியாகவே சுற்றி பார்க்கலாம். பட் ஆட்டோவை எடுத்து சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் சுற்றுலாவுக்கிட்டே இருக்காங்க. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஏற்காடு வளைவு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்ட்டு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். டேர்னிங்கில் இறங்கும்போது பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு போகுது, பைக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வருதுங்க. இந்த மலைப்பாதை உண்மையிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இப்போ நம்ம ஐயனார் கோயிலையும் கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். நீங்கள் மேலே லேடிஸ் வியூலேருந்து பார்க்கும்பொழுது இங்கே கீழே வேலை நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் பக்கோடா வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது சேலத்தோட கிட்டத்தட்ட ஒரு முழு பகுதியும் உங்களுக்கு அந்த வியூலேருந்து தெரியுங்க. அடுத்ததாக இப்போ டேர்ன் ஆகுறது சேரன் செங்குட்டுவன் வளைவு. இந்த ஏற்காடு பெண்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 23 பெண்டுங்க. இங்கேருந்து கீழே பார்க்கும்போது உண்மையிலேயே வியூஸ் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த சேலம் டவுனுக்கு இறங்கி வந்துட்டோங்க. 23 கொண்டை ஊசி வளைவில் இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது 7வது கொண்டை ஊசி வளைவுங்க. இன்னும் 6 கொண்டை ஊசி வளைவு தான் இருக்குது.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பூர் குமரன் வளைவு. இன்றைக்கி ஒரு சண்டேன்றதுனால கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்தது. பட் இங்கே நியர் இருக்கிறவங்களால மட்டும்தான் பைக்கில் வர முடியும். மற்றபடி உங்களுக்கு சென்னை, திருச்சி, நாமக்கல்ல இருந்து எல்லாமே வர்றதா இருந்தால் உங்களுக்கு காரில் வர்றதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. இப்போ நம்ம மேக்சிமம் மலை இறங்கிட்டோம். எனக்கு முன்னாடி சேலம் டவுன் நல்லாவே தெரியுதுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது கடைசி வளைவு, தீரன் சின்னமலை வளைவு. அதையும் தாண்டி இறங்கி வந்தீங்கன்னா இந்த அடிவாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சந்தையை நீங்கள் பார்க்கலாம். கூட்டம் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ரிப்பில் ஏற்காடில் ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு பஸ்ஸுலேயே போயிட்டு ஈவினிங் இந்த பஸ்ஸுலேயே ரிட்டர்ன் வந்துட்டேங்க. போகும்போது கவர்மெண்ட் பஸ்ஸில் போனேன், வரும்பொழுது இந்த ப்ரைவேட் பஸ்ஸில் வந்தேன். ஜேர்னி வைஸ் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சீட்டு பிடிச்சா மட்டும்தாங்க முடியும். இல்லைன்னா 1.25 மணி நேரம் நீங்கள் நின்றுட்டே வரா மாதிரி இருக்கும். 5:30க்கு நான் பஸ் ஏறினேங்க. இங்கே 7 o'clock வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், ஏற்காடில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே சேலத்து பஸ் ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் பஸ்ஸில் சீட்டு கிடைச்சா மட்டும்தான் என்ஜாய் பண்ண முடியும். பஸ்ஸில் சீட்டு கிடைக்கலன்னா உங்களால் என்ஜாய் பண்ணவே முடியாது. salembustand செமையாக இருக்குது.
இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பிறப்பு மீண்டும் பிறவா நிலை, இந்த இரண்டையும் ஆராய்ந்து பார்த்தால் மீண்டும் பிறவா நிலையை தரும் துறவு கொண்டவர்களின் பெருமையே இந்த உலகில் உயர்வானதாகும்.
Pebbles Tamil.